எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டென்னிஸ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு பழைய வீடு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கத்தில். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டில், அந்த ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து ஒரு 7 வருஷம் பழைய வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 BHK individual house, 2 bedroom, கீழே ஃபுல்லாகவே 2 பெட்ரூம், கார் பார்க்கிங் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கார் பார்க்கிங்கு. இந்த வீடை உள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வேணால் கேட்டுக்கலாம். வாங்க இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டை பொறுத்தவரை 3 ஃபேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது போக போரு, சம்பு எல்லாமே இருக்குது. போரை பொறுத்தவரை 200 அடி போட்டிருப்பாங்க. சம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8000 லிட்டரு பிடிக்கிற அளவுக்கு பெரிய சம்ப் இருக்குது. சம்பில் பார்த்திங்கன்னா கார்பரேஷன் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது போக இந்த லே அவுட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு செப்டி டேங்க் தேவைப்படாது. ட்ரைனேஜில் டேரெக்டாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு செப்டி டேங்க் க்ளீன் பண்ணணுன்ற வேலை உங்களுக்கு கிடையாது. இந்த வீடோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் இருக்கும். அதாவது தலைவாசல் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கும். அதாவது தெற்கு பார்த்தா வாசல் படி. என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே ஹால் வரும். ஹாலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனும் 2 பெட்ரூமும் கீழே அமைஞ்சிருக்கு. 2 பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ் நுழையும் போது ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் தான் பார்க்குறீங்க, இது வந்து காமன் பாத்ரூம். இந்த காமன் பாத்ரூம் வந்து உங்களுக்கு இந்தியன் டைப்பில் இருக்கும். பெட்ரூமில் இருக்க 2 அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஹாலு. ஹாலை பொறுத்தவரை உங்களுக்கு 13க்கு 12 சைஸு, நல்லா ஸ்கொயரான ஹால் தான், பெரிய ஹாலாக இருக்கும். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு எல்லாமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே ஃபுல் ஃபர்னிஷ்டு வீடு. எல்லாமே லேப்டு கபோர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உள்ள மாடலர் கிச்சன்லாம் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அதிலே ஃபுல்லாக செல்ஃப் லேப்டாப் எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்க்குறது நீங்கள் ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 11 சைஸ் வரும். இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. ஹாலு, பெட்ரூமு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் வென்டிலேஷன் இருக்கும். ஜன்னல்லாம் எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13க்கு 12 சைஸ் வரும். இது மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருப்பாங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. லேப்டாப் செல்ஃப் எல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
இந்த வீடை பொறுத்தவரை உங்களுக்கு அவுட்ரு ஸ்டேர்கேஸு, வெளிப்படிக்கட்டு. வெளிப்படிக்கட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இது வந்து ஒவ்வொரு ஃப்ளோரும் தனித்தனியாக நீங்கள் கட்டிக்கலாம். இப்போதைக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்குது. டபுள் பெட்ரூம் வீடு. மேலே கட்டும்போது உங்களுக்கு ட்ரிபிள் பெட்ரூம் வீடாக, 3 பெட்ரூம் போட்ட வீடாக நீங்கள் கட்டிக்கலாம். இந்த வீட்டோட Land area பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ஸ்கொயர் ஃபீட்டு. Building பார்த்தீங்கன்னா 1150 ஸ்கொயர் Building வரும். CMDA Approved தான். 2 BHK வீடு, 7 இயர்ஸ் ஓல்டு. இந்த வீட்டுக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 69 lakhs சொல்கிறாப்புல. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். இது போக வீடு, இடம் ஏதாவது நீங்கள் வாங்குறதா இருந்தால் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்கோம். நாங்கள் அதை டிஸ்பிளேயில் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வேணாலும் என் நம்பரை டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேயில் நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.